தினமும் நம்ம புத்துணர்ச்சியா இருப்பதற்கு தூக்கம் மிக முக்கியம். அதுபோல நம்ம உடலும் மனமும் சரியா செயல்படவும் தூக்கம் அவசியம். நீங்க தூங்கும் பொழுது உங்களுடைய செல்லுலார் வளர்ச்சி அடையுது, உடல்ல உள்ள செல்கள் உறுப்புகள் பழுது பார்க்கப்படுது, உடலை பராமரிக்குது. இதெல்லாமே நீங்க தூங்கும் பொழுது நடக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆரோக்கியமா இருக்க சரியா செயல்பட நல்ல தூக்கம் அவசியம். உடல் ஆரோக்கியமா இருப்பதற்கு தூக்கம் அவசியம். உடல் வளர்ச்சிக்கு தூக்கம் அவசியம். மன அழுத்தம் இல்லாம இருப்பதற்கு தூக்கம் அவசியம். பசியின்மை பிரச்சனை வராம இருப்பதற்கு தூக்கம் அவசியம். வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்கள் சுரப்பதற்கு தூக்கம் அவசியம். தூக்கம் இல்லாம இருப்பது ஹார்மோன்களுடைய சமநிலையை பாதிக்கும். இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்க சரியான அளவு தினமும் தூங்கும் பொழுது உங்க உடல் ஒட்டுமொத்தமா மாற்றி அமைக்கப்பட்டு புத்துணர்ச்சியோட அந்த நாளை நீங்க செலவிட உதவுது. தொடர்ந்து தூக்கம் இல்லாம இருப்பது இதய நோயை அதிகரிக்கும், உயர் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். உங்க இரத்த அழுத்த அளவை சீரா வைத்திருக்க தினமும் போதுமான அளவு தூக்கம் உங்களுக்கு முக்கியமானது. ஒவ்வொரு வயதினருக்கும் அவங்களுக்கு தினசரி தேவைப்படக்கூடிய தூக்கத்தோட அளவு மாறுபடும். உங்களுடைய வயதின் அடிப்படையில எத்தனை மணி நேரம் நீங்க தூங்க வேண்டும் என்பதை மருத்துவ உலகம் குறித்து வைத்திருக்கிறது. அப்படி வயதின் அடிப்படையில் குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை எவ்வளவு மணி நேரம் தூங்கலாம் என்பதை பார்க்கலாம். புதிதாக பிறந்த குழந்தைகள் பிறந்ததிலிருந்து மூன்று மாதங்கள் வரைக்கும் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு அவர்களுடைய தூக்கத்தின் நேரம் மிக அதிகமாக இருக்கும். புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு அதனுடைய வளர்ச்சி மூன்று மாதங்களில் அதிக அளவாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பிறந்த குழந்தைகள் பதினான்கிலிருந்து பதினேழு மணி நேரம் வரைக்கும் தூக்கம் வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நான்கிலிருந்து பதினோரு மாத குழந்தைகள். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய உடல் செயல்பாடுகள் வளர்ச்சி துரிதமாக இருக்கும். இதனால இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் ஒரு நாளைக்கு பனிரெண்டிலிருந்து பதினைந்து மணி நேரம் வரைக்கும் தூங்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியா ஒரு வயதிலிருந்து இரண்டு வயது வரை உள்ள குழந்தைகள். இந்த காலகட்டத்தில் சிறிய குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய நேரம் அவர்களுடைய ஆற்றலை அதிகம் செலவிடுகிறது. இதனால் குழந்தைகளின் மூளையின் செயல்பாட்டிற்கு ஓய்வு தேவைப்படுது. இதனால ஒன்றிலிருந்து இரண்டு வயதான குழந்தைகள் ஒரு நாளைக்கு சுமார் பதினோரு மணி நேரத்திலிருந்து பதினான்கு மணி நேரம் தூங்க வேண்டும். அதற்கடுத்தபடியா மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகளான குழந்தைகள், படிக்க ஆரம்பிக்கும் குழந்தைகள் இந்த காலகட்டத்தில் கற்பதற்கு அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு போதுமான ஓய்வும் தேவைப்படுது. மூன்றிலிருந்து ஐந்து வயதான குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு பத்திலிருந்து பதிமூன்று மணி நேர தூக்கம் தேவை என பரிந்துரைக்கப்படுகிறது. அதற்கடுத்தபடியா ஆறிலிருந்து பனிரெண்டு வயது வரை உள்ள குழந்தைகள், பள்ளி செல்லக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு அவர்களுடைய உடல் எடை அதிகரிக்க தொடங்கும், உயரமாக வளர தொடங்குவார்கள். இதனால இந்த குழந்தைகள் ஒரு நாளைக்கு ஒன்பதிலிருந்து பனிரெண்டு மணி நேரம் தூங்க வேண்டும். அதற்கடுத்தபடியா பதின் வயதினர், பதிமூன்று வயதிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும். இந்த காலகட்டத்தில் டீனேஜர்கள் அதிக அளவு பொழுதுபோக்கை விரும்புவார்கள். விளையாட்டில் அதிகம் ஈடுபடுவார்கள். படிப்பதிலும் தங்களுடைய நேரத்தை செலவிடுவார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய உறுப்புகளில் பல மாற்றங்கள் ஏற்படும். இதனால் இவர்கள் ஒரு நாளைக்கு எட்டிலிருந்து பத்து மணி நேரம் தூங்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக பதினெட்டிலிருந்து அறுபது வயது வரை உள்ளவர்கள். இந்த வயதில் படிப்பு, வேலை, பொறுப்புகள் இப்படி மிக வேகமான வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறார்கள் இவர்கள். இப்படிப்பட்ட வேகமான வாழ்க்கையால் ஒரு சில நேரங்களில் அவர்களால் போதுமான ஓய்வு பெற முடியாமல் போகுது. இருந்தாலும் இந்த பதினெட்டிலிருந்து அறுபது வயது வரை உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு ஏழிலிருந்து ஒன்பது மணி நேரம் தூங்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக அறுபத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்டவர்கள். அறுபத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்ட வயதானவர்கள் தங்களுடைய மெதுவான உடல் செயல்முறைகள் காரணமாக பல்வேறு நோய்களுக்கும் உள்ளாகிறார்கள். மிக முக்கியமாக வயதானவர்களுக்கு மூட்டு வலி, தூக்கமின்மை பிரச்சனை போன்ற உடல்நல குறைபாடுகள் ஏற்படுகிறது. இதனால் இவர்களுடைய தூக்கத்தின் தரம் குறையும். இருந்தாலும் வயதானவர்கள் ஒரு நாளைக்கு ஏழிலிருந்து எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும் என பரிந்துரைக்கப்படுது. இந்த தூக்க முறைகள் பரிந்துரைகள் மட்டுமே. உங்களுடைய வாழ்க்கை முறை இந்த தூக்க நேரத்தில் நிச்சயம் மாறுபாடை ஏற்படுத்தும். இருந்தாலும் நல்ல நிம்மதியான தூக்கம் என்பது ஒவ்வொருவருக்கும் முக்கியம். நீங்கள் இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து உங்களுடைய தூக்க நேரத்தை மாற்றி அமைப்பது அவசியம். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதை ஒருபுறம் ஒதுக்கி வைத்து நீங்கள் நிம்மதியாக தூங்கும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்லாமல் நல்ல தூக்கத்திற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் அளவு இரட்டிப்பாக மாறும். அதனால் அதிக நேரம் உட்கார்ந்து சோர்வுற்று வேலைகள் தாமதமாவதை விட நன்றாக தூங்கி எழுந்து உங்களுடைய வேலைகளை செய்யும் பொழுது இன்னும் மிக வேகமாக செய்யலாம். அது மட்டுமில்லாமல் நோய் நொடிகள் இல்லாமலும் இருக்கலாம். எப்பொழுதுமே தூக்கம் என்பது மிக முக்கியமானது. அதுவே நம்முடைய உடலை கட்டமைக்கும். அதுவே நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு முக்கிய பங்காற்றும். அதனால் எந்த காலகட்டத்திலும் தூக்கத்தை குறைக்காதீர்கள். சரியான அளவு தூங்கி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழுங்கள்.